நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோ சங்கர் பிரியன். இன்னைக்கு முக்கியமா டிவிகேவுடைய அரசியல் அடுத்த கட்டமா எப்படி இருக்க போகுது, அவங்க என்னதான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து டிஎம்கே, ஏடிஎம்கே அதை தாண்டி இருக்கக்கூடிய ஆஹ், வளர்ந்த கட்சிகள், தேர்தல் ஆணையத்துல அண்மையில கூட அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் எல்லாம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இந்த நிலையில தான் டிவிகே அப்படிங்கிறது வந்து ஒரு மாஸ் அஹ், திரை பிரபலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஜய் அவர்கள் ஆஹ், திரை பிரபலத்தை வச்சுக்கிட்டு திரை பிம்பமா இருந்துக்கிட்டு டக்குன்னு அரசியலை குதிச்சு தமிழ்நாடு வந்து ரொம்ப கெட்டு போச்சுங்க, ரொம்ப மோசங்க, ஊழல் வந்து தலைவிரிச்சு ஆடுது, குடும்ப அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பர்டிகுலர்லி த டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இது பண்ணிட்டு வந்தாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம கொள்கை அரசியலா அப்படின்னு பார்க்கும்போது பாஜகவினுடைய கொள்கை வந்து ரொம்ப முரண்பாடா இருக்கு, தமிழர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு ஆரம்பத்துல சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பொம்மையை இல்ல அஞ்சு பொம்மையை வச்சாங்க. அந்த பொம்மை அப்படின்னு நான் சொல்றது வந்து ரொம்ப கஷ்டமா தான் சொல்றேன் நான். ஆனா அவங்க அப்படிதான் பாக்குறாங்க. அந்த பொம்மைகள் யார் யாருன்னா தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், ஆஹ் காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், இவங்களெல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் கூட அவங்கள பத்தி அந்த தலைவரோ டிவிகேனுடைய தலைவரோ டிவிகே கட்சியை சார்ந்தவங்களோ இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே அதை பத்தி சொல்லவே இல்லை. அவங்க எப்படியெல்லாம் மக்களுக்காக போராடினாங்க, என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படி பற்றி எதையுமே சொல்லலை. ஸோ இருந்தாலும் அந்த திரை பிரபலத்தை அந்த பிம்பத்தை மட்டும் வச்சுக்கிட்டு உள்ள வந்திருக்கிறாங்க. ஸோ வந்தது மட்டும் இல்லாம என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தாங்க அடிச்சுக்கவே முடியாதுங்க, டிஎம்கே வந்து ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆளுமை மிக்க கட்சியா அது நாங்க தான் இருக்கிறோம், என்னென்னலாம் பண்ண போறோம் பாருங்க அப்படின்னு. என்ன எங்களை பார்த்து எப்ப பார்த்தாலும் தற்குறி தற்குறின்னு சொல்றீங்க? தற்குறி கிடையாது, நாங்க அரசியலினுடைய ஆச்சரிய குறி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அடிச்சு காலி பண்ண போறோமா இல்லையா பாருங்க. நீங்க அப்ப ஆச்சரியமா பார்ப்பீங்க, என்னடா டேய் இப்படி பயங்கரமா வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேனுடைய தலைவர் நேத்து மக்கள் சந்திப்புல, அதாவது காஞ்சிபுரத்துல நடந்த அந்த உள்ள அரங்கத்துல நடந்த மக்கள் சந்திப்புல பேசியிருக்காரு. முதல்ல அது வந்து மக்கள் சந்திப்பா அல்லது வந்து தொண்டர்கள் சந்திப்பா அல்லது நிர்வாகிகள் சந்திப்பா அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதை வந்து மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க வாய்க்கு வந்தது அவங்க வாய், அவங்க கட்சி, அவங்களோட பேச்சு, அவங்களோட மேடை, அவங்களோட மைக்கு, எதை வேணாலும் சொல்லிவிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது இப்படி ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட என்ன அலசி ஆராய வேண்டியது இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்மை ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. அஹ் தேர்தல் அப்படிங்கிறது வந்து அநேகமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேல வந்து நடந்துரும். ஸோ இன்னும் கரெக்டா அஞ்சு மாசம் தான் இருக்கு. இந்த அஞ்சு மாசத்துல எல்லா கட்சிகளும் வந்து பேஸ்மெண்ட் போட்டு காலகாலமா வந்து ஒவ்வொரு தொகுதியில வந்து நங்கூரமா நின்றுகிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள், அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், திமுக மாதிரியான கட்சியிலெல்லாம் பார்க்கும்போது ஒரு தொகுதியினுடைய, அதாவது ஒரு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறவரு அவருக்கே வந்து வயசு, மாவட்ட செயலாளர் பொறுப்பு வாங்கியே வந்து ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷமெல்லாம் கூட இருக்கிறாங்க இன்னும் கூட. ஸோ அந்த மாதிரி அந்த மாவட்டத்துல அவரை மீறி ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கோல் வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் இன்னாள் எம்எல்ஏ, எம்பிக்கள், அமைச்சர்கள் எல்லாருமே இவங்க இத்தனை பேரும் பயங்கரமா இருக்கும்போது டிவிகேவனுடைய மாவட்ட செயலாளர்கள் என்ன பண்ண போறாங்க, அதை தாண்டி அவங்களுடைய வேட்பாளர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது இதுவே ரெண்டாவது கேள்விதான், என்ன பண்ண போறாங்க அப்படின்னு. முத மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்களா, வேட்பாளர்கள் யார் யாரை போட போறாங்க அப்படிங்கிறது தான் முத கேள்வி. அந்த கேள்விக்கு முத பதில் சொல்லுங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது கேள்விக்கு நம்ம போக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
உள்ளபடியே வந்து இந்த கரூர் துயரச் சம்பவத்துக்கு பிறகு சட்ட போராட்டங்கள் எல்லாம் தாண்டி வந்து இப்ப மறுபடியும் மக்கள் சந்திப்பு சந்திக்கிறதுக்காக அனுமதி எல்லாம் பெறப்பட்டு வரும்போது முதல்ல சூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடமா வந்து த டிவிகேனுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து நெல்லைக்கு போலாமா தூத்துக்குடி போலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது, தலைவா அங்க இன்னும் மாவட்ட செயலாளரே இல்ல தலைவா அப்படின்னு சொன்னாராம். என்னது மாவட்ட செயலாளர் இல்லையா? ஐயோ நான் கட்சியை வேற தொடங்கிட்டேனே, உங்களை நம்பி என்ன புஸ்ஸி புசு புசுன்னு பாய்விட பார்த்தா எனக்கு இப்ப என் பக்கமா புசு புசுன்னு பாஞ்சிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி பயங்கர ஒரு ஷாக்கா வந்து டிவி கே விஜய் அவர்கள் வந்து ஆயிருக்கிறாரு. இது அவருக்கு மட்டும் ஷாக்கு கிடையாது, ஆ நமக்கு நல்லா தெரியும், பட் அவருக்கு தான் அது ஷாக்கு உண்மையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதை நம்பிடா நம்ம அந்த கடையை திறந்தோம், டீ கடையை, டீ டீ வாங்கு டீ வாங்கு டிவிக்கு டிவிக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எதை நம்பிடா இதை தொடங்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களுக்கு தான் வந்து உண்மையாவே ஷாக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட பாதி மாவட்டங்கள்ல வந்து இன்னும் கூட மாவட்ட செயலாளர்களை தீர்மானிக்கல. ஏற்கனவே தீர்மானிச்ச மாவட்ட செயலாளர்களுக்குள்ள இன்னும் பிரச்சனைகள் இருக்கு. அவங்க ஏற்கனவே வந்து முன்னாடியே வந்து முன்னாள் ரசிகராக இருந்தவர், இன்னாள் ரசிகராக இருக்கிறவர், அவங்க சாதியை பார்த்து வந்து மாவட்ட செயலாளர் போஸ்ட் கொடுத்தாங்க, பணத்தை பார்த்து போஸ்ட் கொடுத்தாங்க, மக்கள் செல்வாக்கை பார்த்து போஸ்ட் கொடுத்தாங்க, இப்படி மாறி மாறி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிருப்தியில இருக்கக்கூடியவங்களும் மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. சரி, எது எப்படி பார்த்தாலுமே வந்து மாவட்ட செயலாளர்களே இன்னும் பாதி பேர் நியமிக்கப்படலை அப்படின்னு சொல்லும்போது எப்படி இவங்க வந்து எந்த தைரியத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் அப்படின்னு டிவி கே தலைவர் விஜய் வந்து சொல்றாருன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. மக்கள் எல்லாருமே வந்து வேடிக்கையா சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். மாவட்ட செயலாளர்களே இல்லாதப்போ வேட்பாளர்கள் எங்கிருந்து வருவாங்க உங்களுக்கு? அது ரெண்டாவது ஒரு கேள்வியா இருக்கு. சரி, ஒருவேளை இந்த மாவட்ட செயலாளர்களுக்கே வேட்பாளர்களை நீங்க நியமிக்க போறீங்க அப்படின்னா இன்னும் பாதி பேர் ஆளை காணோம். அதுவும் இல்லாம அந்த மாவட்ட செயலாளர்கள் வேட்பாளர்கள் நியமிச்சிங்கன்னா அவங்க வந்து எடுபடுமா, அந்தந்த தொகுதியில் வந்து எடுபடுமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎம்கே ஏடிஎம்கேனுடைய மற்ற கட்சிகளுடைய ஜாம்பவான்கள் எல்லாம் காலகாலமா அந்த தொகுதியில வந்து பயங்கர ஹீரோவா சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில நம்ம ஆளு டிவிகே ஒரு கேண்டிடேட் வந்து போயிட்டு எடுபடுமா அப்படிங்கிறத நம்ம கள ஆய்வுப்படி அந்த தொகுதி நிலவரப்படி நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிவிகேனுடைய மாவட்ட செயலாளர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே வந்து இவர் எதிர்பார்த்த மாதிரி, இவர் அந்த சர்க்கார் படத்துல எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்களா, ஐபிஎஸ் ஆபீசர்களா, ஐஎஃப்எஸ் ஆபீசர்களா, இல்ல வேற ஏதாவது ஜட்ஜிகளா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. ஏன் சீமான் அவர்களுக்கு கூட அந்த மாதிரி உருவாகிட்டாங்க. ஆனா டிவி கே விஜய் அவர்களுக்கு வந்து இன்னும் கூட அந்த மாதிரி ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் கூட அப்படிப்பட்ட ஆளுமைகள் அவருடைய கட்சியில இல்ல, வெளியிலிருந்தும் உள்ள வரல, கூட்டணிக்கும் வரல. அப்படின்னும் போது பூ விற்கிறவரு, மாலை கட்டுறவரு, பேக்கரி வச்சிருக்கிறவரு, ஆட்டோ ஓட்டுறவரு, மெக்கானிக் சர்வீஸ் பண்றவரு, இப்படித்தான் வந்து இதை நம்ம வந்து தரக்குறைவா சொல்லலை. ஆனா உண்மையா கள நிலவரம் பண்ணி பார்க்கும்போது போயிட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் டிவிகேனுடைய மாவட்ட செயலாளர்கள் யாருப்பா அப்படின்னு கேட்டா இப்படிதாங்க அவங்களோட தொழில் இருக்கு, அவங்களே அஞ்சுக்கோ பத்துக்கோ வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுற அந்த புள்ளி விவரத்தை பார்க்கும்போது உண்மையாவே வந்து சிரிப்பு வருமா வராதா? அப்ப அந்த வார்த்தை போடுவாங்களா போட மாட்டாங்களா? தற்கொரி தற்கொரி தற்கொரின்னு எதை வச்சு நீங்க வந்து சொல்றீங்க அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. சரி, அவங்க கிட்டே அந்த மாவட்ட செயலாளர்கள் என்னப்பா ரெடியாப்பா, நீங்க தான்ப்பா எம்எல்ஏ வேட்பாளராக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ஐயோ தலைவா தெய்வமே, என்கிட்ட சல்லி பைசா கிடையாது, நானே அஞ்சுக்கு பத்துக்கு லோன்ல போட்டு ஆட்டோ ஓடிக்கிட்டு இருக்கேன், என்ன போய் வந்து நீங்க இத்தனை சி ஆகும் அத்தனை சி ஆகும், அடைச்சி வா நில்லு வா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்ன பண்றது, போங்க பாஸ் என்கிட்ட சல்லி பைசா கிடையாதுன்னு சொல்லும்போது புஸ்ஸி ஆனந்த சொல்லி தைரியத்தை கொடுத்தாருன்னு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம செய்தியை பார்த்திருக்கோம். ஏய், ஜனநாயகன் படம் வர்றதே உங்களுக்கு தாயா, அந்த படத்துல வர்ற அத்தனை பணமும் தலைவர் எடுத்துக்க போறது கிடையாது, அது அத்தனையையும் உங்களுக்காக கேண்டிடேட்டுக்காக வேட்பாளர்களுக்காக வந்து செலவு பண்ண போறாரு. அதனால பணத்தை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நீங்க மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுத்து இந்த குறுகிய காலகட்டத்துல ஓஹோன்னு பேர் எடுக்கணும், அதை மட்டும் செய்யுங்க போதும், மற்றதெல்லாம் தலைவர் பாத்துக்கிறாரு, நான் பாத்துக்கிறேன், தலைவருக்கு மேல நான் தான் இருக்கிறேன்ல, நான் பாத்துக்கிறேன், புஸ்ஸி ஆனந்தா பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி தைரியத்தை கொடுத்துருக்காரு. சரி, அந்த ஒரு தைரியத்துல இருந்தாலுமே கூட இன்னும் பாதி பேருக்கு எங்கெங்க போவீங்க, வேட்பாளர் எங்கெங்க அப்படின்ற மாதிரி தான் பயங்கரமான ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இந்த நிலவரம் இதுதாங்க நடக்கும். உண்மையாவே சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வடசென்னை எடுத்துக்கோங்களேன், ஏடிஎம்கேலுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவரே தோத்து போயிட்டாரு போன தேர்தலில். ஆஹ் சி வி சண்முகம் அவரே தோத்து போயிட்டாரு. ஏன் பாமகனுடைய இன்னைக்கு தலைவர் குழப்பமா இருக்குல்ல, தலைவர்ல யாருன்னு, ஆனாலும் அன்புமணி அவர்களே தோத்து போயிட்டாங்க. இந்த மாதிரியான தலைவர்கள் எல்லாருமே தோத்து போயிட்டாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஎம்கே ஏடிஎம்கே அடுத்து இருக்கக்கூடிய இரண்டாம் தரப்பட்ட கட்சிகள் அதுக்குன்னே கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. பல கோடிகளை பல லட்சங்களை செலவு பண்ணிக்கிட்டு கூட்டங்களை நடத்திக்கிட்டு மக்கள் போராட்டங்களை நடத்திக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அவங்களே வந்து அந்தந்த கட்சியினுடைய தலைவரே ஜெயிக்கல அப்படின்னு இருக்கும்போது ஏன் சீமான் எப்பேற்பட்ட பேச்சாளர், இன்னைக்கு தமிழுக்காக வந்து தமிழ் இளைஞர்கள் வீறு கொண்டு நாடி நரம்பெல்லாம் புடைக்க அவர் பின்னால் நின்றுகிட்டு இருக்காங்கன்னா தமிழ் உணர்வோட, அப்படிப்பட்ட அந்த தலைவரே வந்து ஜெயிக்கல அப்படின்னும் போது திடீர்னு விஜய் அவர்கள் வந்து ஒன்றரை வருஷத்துல வந்து கொரோனாவில் பிறந்த மாதிரி ஒன்றரை வருஷத்துல வந்து நீ வந்து நான் வந்துருவேன், நான் இருபத்தி ஆறு சாம்ராஜ்யமே என்னோட தான், சர்க்காரு என்னோட தான் அப்படின்னு சொன்னா எப்படி முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா ஒண்ணு மட்டும் முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களாவே நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா டிவிகேவனுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்ன நோக்கத்துக்காக, என்ன குறிக்கோளுக்காக அல்லது என்ன நிர்பந்தத்துக்காக இந்த அரசியலுக்குள்ள வந்தாருன்றது அவருக்கு மட்டும்தான் வெளிச்சமா இருக்கும். இன்னும் கொஞ்சம் போக போக எல்லாமே வெளியில வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு என்ன நினைப்புன்னா, அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, தொடர்ச்சி அவருடைய மேடைகள் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்க, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில நான் தான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட் வச்சு ஒரு சூசகமா சொன்னாரு. அதுக்கப்புறம் சொல்லிட்டாரு, அவங்க அந்த தொகுதியில யார் வேணாலும் வேட்பாளராக இருக்கலாம், ஆனா ஏன் முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்க அம்மா தாயே இளைஞர்களே இளம் பெண்களே நண்பா நண்பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேண்டிய நிலைமை, அது கெஞ்சிற வேண்டிய ஒரு நிலைமை தான் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. இன்னும் ஏன்னா அவருக்கே தெரியும் வேட்பாளர்களே இன்னும் இல்லை, மாவட்ட செயலாளர்களே இல்லை, யாரையோ ஒருத்தர் பிடிச்சி நிக்க வைக்க போறோம், அப்புறானியா ஒரு சிவப்பா எப்பா நில்லுப்பா அப்படின்னு சொல்லி நிக்க வைக்க போறோம், அவரை நம்பி கண்டிப்பா ஓட்டு போட மாட்டேங்கன்னு தெரியும், அதனால நம்ம முகத்தை வந்து பிராண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிவிகேனுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து முன்னாடியே மேடைகள்ல வந்து என் முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி, இது சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாத்தியப்படும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓட் பேங்கை மட்டும் கொஞ்சம் காட்டுறதுக்கு சாத்தியப்படும். அதர்வைஸ் அந்த தொகுதியில் எந்த தொகுதியிலுமே டிவிக்கு வெற்றி அடைய வாய்ப்பே கிடையாது. இப்ப இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர்களையும் அவங்களையே வேட்பாளர்களை போட்ட போட்டாலுமே ஒண்ணுமே வாய்ப்பே கிடையாது, சுழியம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ஒருவேளை கூட்டணி அமைஞ்சி அதிமுகவிலிருந்து சில பேர் அதிருப்தியாளர்கள், முன்னாள் இன்னாள் எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ இவங்கெல்லாம் உள்ள வராங்க, இல்லை தே திமுகவிலேயே வராங்க, அங்கிருந்தே வராங்க, இல்லை வேற ஏதாவது முக்கியமான கட்சிகள்லேருந்து முக்கியமான மக்கள் செல்வாக்கு மிக்கவர்கள், ஏற்கனவே ரெண்டு வாட்டி மூணு வாட்டி எம்எல்ஏ இருந்தவங்க, எம்பியா இருந்தவங்க, அமைச்சராக இருந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து டிவிகேக்குள்ள வராங்கன்னா அவங்களுக்கும் அதே நிலைமை தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அதிமுக ரூலிங் பார்ட்டியா இருந்துச்சு. ரெண்டாவது வாட்டி அவங்க இருந்து ஆட்சியை முடிக்கிறாங்க. அந்த சமயத்துல அப்போ அவங்க கிட்ட பவர் இருந்துச்சுல்ல, ஆளும் கட்சியா இருந்தாங்கல்ல, ஆளும் கட்சியா இருந்து தேர்தலை சந்திக்கும் போதே ஜெயக்குமார் உட்பட இவர் சி வி சண்முகம் உட்பட பல பேர் வந்து தோத்தாங்க அந்த கட்சியிலேயே. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஆளும் கட்சி பவர்ல இருந்துகிட்டே அவங்களே வந்து அமைச்சராகவும் இருந்துகிட்டே தோத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னா நீ எதுலையுமே கிடையாது. அரசியல் ஆரம்பிச்சே இப்போதான் ஒரு ஆறு மாசம், அதுலயும் கூட உங்களோட மாவட்ட செயலாளர்கள்லாம் நாலு பேருக்கு அவங்க அவங்க தொகுதியிலேயே தெரியுமான்னு கேட்டால் கண்டிப்பா தெரியாது. அவங்க இது வரைக்கும் என்னப்பா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தலைவருடைய பிறந்தநாள், அதாவது எங்களுடைய டிவிகேனுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் வந்து சோறு போட்டிருக்கோம். எத்தனை பேருக்குப்பா? ஒரு இருபது பேருக்கு போட்டிருக்கோம். ஒரு இருபது பசங்களுக்கு வந்து கூப்பிட்டு பேனா பென்சிலு ஷார்ப்னர் எல்லாம் சீவி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்றது மட்டும்தான் அவங்களுடைய சாதனையா இருக்கு. இது வந்து அவங்களுடைய மக்களுடைய தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இது மட்டும் தான் அவங்களுக்கு நடந்திருக்கு. அதர்வைஸ் வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது இவர் எப்படி பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய முகத்தை வச்சு பிராண்ட் பண்ணி பிராண்ட் பண்ணி ஒவ்வொரு தொகுதியிலையுமே வந்து ஒரு பதினைந்துல இருந்து இருபது சதவீதம் வாக்குகள் நிச்சயமா டிவி கேக்கு விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க இவங்களுடைய தொண்டர்களாக இருக்கலாம், அல்லது இளைஞர்களாக இருக்கலாம், இளம் பெண்களாக இருக்கலாம், இன்னும் சொல்ல போனா இல்லத்தரசிகள் கூட இவருக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கூட அந்த பதினைந்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதத்துக்குள்ள மட்டும்தான். ஒரு தொகுதியில வந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இருபதாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வாக்குகள் டிவி கேக்கு ஷோரா விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நானே கூட வந்து என்னோட குத்து மதிப்பா நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அதை தான் மற்ற அரசியல் விமர்சகர்கள் கூட சொல்றாங்க. ஸோ அப்படி இருந்தாலுமே கூட, ஆனா அதை வச்சு என்ன பண்ண முடியும்? அம்மன் காசுக்கு பிரயோஜனம் கிடையாது, வெற்றி அடைய முடியாதே. வெற்றி அடையறதுக்கு என்ன பண்ணுவாங்க? இவர் முப்பதாயிரம் தான் எடுக்கிறாருன்னா இன்னும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு இருக்கே, அது யார் யார் எடுக்க போறாங்க? அதுல இன்னைக்கு ஆளும் கட்சியா இருக்கிறவங்க பெரும்பான்மை எடுக்கிறாங்க, அல்லது அதிமுக அவங்கள பீட் பண்ணி பெரும்பான்மை எடுக்கிறாங்க, அவங்க தான் இருந்துட்டு போறாங்க. அப்ப எல்லா தொகுதிகள்லையும் இதுதான் நிலவரமாகும். ஆனா ஒண்ணு மட்டும் திருப்தி அடைஞ்சிக்கலாம், விஜய் அப்படிங்கிற அந்த முகத்தை வச்சு பிராண்ட் பண்ணி ஏற்கனவே வந்து விஜயகாந்த் அவர் வந்து எதிர்கட்சி வரைக்கும் போயிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லும்போது அவரும் வந்து திரை பிரபலமா இன்னும் வந்து மக்கள் சேவையெல்லாம் எக்கச்சக்கமா செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் கூட வந்து பயங்கரமா அவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட அவருடைய நினைவு இல்லத்துல வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாம் அதையெல்லாம் வச்சு அவரே வந்து ஒரு ஓட் பேங்க் எடுத்தார் அப்படின்னா அவரை கூட பீட் பண்ணி விஜய் வந்து இன்னைக்கு இருக்கிற புள்ளிங்கோவினுடைய ஓட்டுகளை வந்து எடுத்து இன்னும் கொஞ்சம் பர்சன்டேஜ் அதிகமா வேணா காட்டலாமே தவிர, ஆனா எந்த வகையிலையும் எந்த தொகுதியிலையும் அவர் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. வேணும்னா அவருடைய தொகுதியில வெற்றி அடையலாம். அந்த ஒரு தொகுதி ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு அப்படிங்கிற மாதிரி. இதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேலேருந்து மற்ற கட்சிகள்லேருந்து முக்கியமான மக்கள் செல்வாக்கு மிக்கவங்க, பண செல்வாக்கும் மிக்கவங்க இதுக்குள்ள வந்தாங்கன்னா, கூட்டணிக்கு வந்தாங்கன்னா கூட்டணிக்கு வந்தாங்கன்னா அதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் கூட ஒருத்தர் கூட கூட்டணிக்கு வரவே இல்லை. இவர் என்னென்னவோ சொல்லி பார்த்துட்டாரு, ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, யார் வரீங்க யார் வரீங்க, திருமாய்யா திருமையா வாங்க ஐயா வாங்க, நீங்க வந்தீங்கன்னா மொத்த செதறு தேங்காய் ஐயா முடிச்சு போடலாம் எல்லாத்தையும் சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவரை என்னென்னவோ பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாரு. அவரு ம் நான்லாம் அரசியல் எவ்வளோ பார்த்தது தம்பி, பார்த்துக்கலாம், நீங்க சொல்ற மாதிரி எனக்கு பதவிக்கோ சீட்டுக்கோ நோட்டுக்கோ இதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. தமிழ்நாடை வந்து எந்த வகையிலையும் வந்து சனாதன சக்தி கிட்ட விட்டுறக்கூடாது, எனக்கு ஜனநாயகம் தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம், தமிழ்நாடு தான் முக்கியம், அவங்களுடைய சித்தாந்தம் தான் முக்கியம், அதுக்காக நான் வந்து எத்தனை இழ இழந்தாலுமே நான் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இன்னும் சொல்ல போனால் கட்சியை கூட கலைச்சிட்டு மறுபடியும் நான் வந்து தேர்தல் சாராத ஒரு அமைப்பு சார்ந்த கட்சியை நான் மாத்திக்கவே, எனக்கு மக்களுடைய போராட்டம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த மாதிரி இன்னும் மற்ற மற்ற கட்சிகளெல்லாம் வந்து யாருமே வராத அவங்களோட ஒரு திட்டமிடலோட நின்றுக்கிட்டு இருக்கும்போது வேடிக்கையா இருக்கு இவங்களோட டிவிக்கனுடைய பேச்சும் வீச்சும் அப்படின்னு சொல்லும்போது பயங்கரமா இருக்கு. இதுல வேற அவர் வந்து பி என்னது பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து வெறும் அந்த ரசிகர் மனப்பான்மையில் இருக்கக்கூடிய தொண்டர்களை ட்ரிக்கர் பண்ணக்கூடிய ஒரு வேலை மட்டும்தான், ஸ்டிமுலேட் பண்ணி அவங்கள வந்து உசுப்பேத்தி ரணகலமாக்குற ஒரு வேலை மட்டும்தான். அது மட்டும் பாருங்களேன், அதுல வந்து இது வந்து மக்கள் சந்திப்பே கிடையாதுங்க, நிர்வாகிகள் சந்திப்பு மாதிரி தான் இருக்கு, தொண்டர்கள் சந்திப்பு கூட கிடையாது. செலக்டிவா இவ்வளவு பேர் தான் வரணும் அப்படின்னு இந்த பக்கமா கல்யாணத்துக்கு வந்து இல்லை மகளிர் எல்லாம் இங்கே உட்காருங்க, இல்லை காலேஜில் உட்கார வைக்கிற மாதிரி ஸ்கூலில் உட்கார மாதிரி பெண்கள் எல்லாம் அந்த பக்கம் உட்காருங்க, ஆண்கள் எல்லாம் அந்த பக்கம் உட்காருங்க அப்படின்னு எல்லா கழுத்துலையும் துண்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து டிவிக்கு அவருடைய மெம்பராக தான் இருக்க முடியும். அதை தாண்டி பொதுமக்களெல்லாம் இல்லை. இது வந்து என்ன சொல்றாங்க, தலைப்பு மக்கள் சந்திப்புன்னு சொல்றாங்க. ஏன் முடியலையே உங்களால் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்போதான் நீங்க வெளியில வர போறீங்க? வெளியில வர முடியாமே நீங்க வந்து ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கம்பேர் பண்றாங்க. எம்ஜிஆர் எப்படி எழுபத்தி ஏழுல வந்தாருன்னு என்னங்க சாதாரணமாக சொல்லிவிட்டீங்க. எம்ஜிஆர் வந்து மொதல் திமுகவில் இருந்தாருங்க. எவ்வளவு வருஷம் திமுகவில் இருந்து அவர் ஏறாத மேடைகளே கிடையாது, பேசாத பேச்சுகளே கிடையாது. அப்போ எவ்வளவெல்லாம் அவர் அரசியலா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சியை தொடங்கி எழுபத்தி ஆறுல அவர் வந்து முதல் முறையா முதலமைச்சர் ஆகிறாரு அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய டிராவல். எழுபத்தாறுல எழுபத்தி ஏழுல ஆகிறாருன்னா அது எவ்வளவு பெரிய டிராவல், அது அவ்வளவு பெரிய இடைவெளி, அவ்வளவு பெரிய இது தேவைப்பட்டுச்சு அவருக்கு. அதே போல அறிஞர் அண்ணா பொசுக்குன்னு அறுபத்தி ஏழுல வந்து டக்குன்னு வந்து முதலமைச்சர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்றீங்க. அவரு இன்னும் பயங்கரம், இன்னும் பயங்கரம். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அவர் நீதி கட்சியிலிருந்து தொடங்கி அங்கிருந்து போராட்டங்கள் எல்லாம் க கடந்து மக்களுக்காக போராடி போராடி பல மேடைகள் பல பேச்சுகள். அவருடைய பேச்சும் உங்களோட பேச்சு ஏதாவது ஈடு இணை ஆகுமா? ஆஹ் மலைக்கும் எனது மடுவுக்குமான ஒரு டிஃப்ரெண்ட் தான் கண்டிப்பாகவே. அவர் என்ன பேச்சு பேசுவார், எவ்வளவு ஆழமான புரிதல் தமிழ்நாடு பத்தி, தமிழ்நாடு அரசியலை பத்தி, தேசம் முழுக்க சர்வதேச அளவிலெல்லாம் கூட போய் பேசி தமிழ்நாட்டுக்கு வந்து பெருமையை சேர்த்திருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா. அவர் சந்திச்சு பல போராட்டங்களை பல மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சு அதன் மூலியமா மக்களை கொஞ்சம் கொஞ்சமா கன்வின்ஸ் பண்ணி நம்ப வச்சு ஓகே இவங்க ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொண்ட ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இதை வந்து சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க, எந்த விதமான இதுவும் இல்லாம. இன்னொன்னு சொல்லிட்டு கேளுங்க, டிவிகேனுடைய விஜய் அவர்கள் வந்து அவரை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களை எச்சரிக்கையா இருங்க. இந்த தேர்தல் வந்து நிச்சயமா அவர் தனித்து விடப்பட்டாரு, எந்த கூட்டணியும் வரல. அது அதாவது முக்கியமா அவர் எதிர்பார்க்கக்கூடிய அதிமுக இவங்க இந்த கூட்டணிக்குள்ள வரல, டிவிகேக்குள்ள வரலன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய அடி உண்டு. அதாவது எந்த தொகுதியிலும் ஜெயிக்க முடியாது. ஓட் பேங்க் வேணா கொஞ்சம் ஹை பண்ணி கா காட்ட முடியும். ஆனா எந்த தொகுதியும் ஜெயிக்க முடியாதப்போ அவர் அகைன் என்ன பண்ணுவாரு, ஜனநாயகன் முடிஞ்சிருச்சா, எலெக்ஷன் முடிஞ்சிருச்சா, உடனே அடுத்த படத்துக்கு போயிடுவாரு. இது கண்டிப்பா நடக்கும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கும். ஏன்னா அவரோட தொழில் பார்க்கணும், அவரோட விஷயத்த பார்க்கணும். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இவர் வந்து எந்த மக்கள் இதுக்கும் போக முடியாது. ஏன்னா தேர்தல் வந்துருச்சு, கண் முன்னாடி இருக்கு, நம்ம வெற்றி அடையணும்னாக்கா மக்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனைகளை த போராடணும் அப்படின்னு ப வெளியில வர்றதுக்கே அவரால் முடியல. ஏன்னா அந்த நடிகர்ன்ற பிரபலம் வந்து மக்களை வந்து கூட்டம் கூட்டமாக கூட்ட வச்சு அதனால பாதிப்புகளை வச்சு அதனால பலிகள்லாம் ஏற்படுற விஷயமெல்லாம் நடக்குது. அப்படின்னும் போது இந்த மாதிரி முக்கியமான சமயத்திலேயே, எக்ஸாம் வர நேரத்திலேயே, தேர்தல் வர நேரத்திலேயே வந்து அவரால் வெளியில வந்து போராட முடியலன்னா இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த அடுத்த அஞ்சு வருஷத்துல இவர் போய் வீதி வீதியா போய் மக்களுக்காக போராடுறதுக்கு ரெடியா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா முடியாது. காரணத்தை காட்டிட்டு இந்த பக்கமே அந்த உள்ள அரங்கத்துலனாலும் இப்போ தேர்தலை வச்சு அட்லீஸ்ட் உள்ள அரங்கத்திலேயாவது நம்ம இருக்கிறோம், ஏதோ கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்ப்பா அப்படின்னு சொல்லி நடத்துறாங்க. தேர்தல் எல்லாம் முடிஞ்ச பிறகு அது அவசியமே கிடையாது. சிம்பிளா ஒரு காரணம் சொல்லிடுவாங்க, மக்கள் கூடுவார்கள் என்பதற்காகவும் மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் என்பதற்காகவும் விஜய் அவர்கள் மீண்டும் திரைத்துறைக்கே திரும்பி விட்டார், மீண்டும் அடுத்தது ஐந்து ஆண்டு முடியும் போது வருவார் அப்படிங்கிற ஒரு டேக்லைனை போட்டு அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு அஞ்சு படத்தை முடிச்சுட்டு அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி அள்ளி போட்டுக்கிட்டு மறுபடியும் வந்தா வரலாம், வராகாட்டி அப்படியே போகலாம். இதான் நடக்கும். அதனால தொண்டர்களே நீங்க வந்து ஜாக்கிரதையா இருங்க. மறுபடியும் இந்த இடத்துல யோசிச்சுக்கோங்க, விஜய்க்கு ஏன் இந்த நிர்பந்தம் அல்லது இந்த நோக்கம் திடீர்னு தேர்தலை பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஊழலை ஒழிக்கணும், அது இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றதான் அவர் சொல்றாரு. ஆனா அதுல சத்தியமா உண்மையே கிடையாது. ஏன்னா அவர் ஊழல் ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது திமுக மட்டும் தான் ஊழல் ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு. அதிமுக ஊழலே பண்ணலையா? வேற எந்த கட்சியுமே ஊழலே பண்ணலையா? எவ்வளவு எவ்வளவு ஆயிரம் கோடிகள். அப்போ இவரோட டார்கெட் இது மட்டும் தான் அப்படின்னு இருக்கும்போது நோக்கம் என்னன்றது நமக்கு நல்லா தெரியும். ஊழலை ஒழிக்கணும் இன்னத்துக்கு எம்எல்ஏக்களை, அதிமுகனுடைய எம்எல்ஏக்களை பத்தியோ அவங்களுடைய அமைச்சர்களை பத்தியோ எல்லாத்தையும் பத்தியும் பேசணும். இந்தந்த தொகுதியில் இது இது, இந்தந்த தொகுதியில் இது இது, இவ்வளோ இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு வந்து நமக்கு கொள்கை தலைவர்களா அண்ணல் அம்பேத்கர் இருக்காரு, தந்தை பெரியார் இருக்காரு. அவங்க எல்லாம் என்னென்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க, நிலத்துக்காக இந்த மாதிரி போராடி இருக்காங்க, நீருக்காக இந்தந்த மாதிரி போராடி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக இதெல்லாம் போடா போராடி இருக்கிறாங்க. இந்த சட்டம் இதுக்கு, அந்த சட்டம் இதுக்கு, பெண்களுக்காக இந்த சட்டம், ஆண்களுக்காக இந்த சட்டம், படிப்புக்காக இந்த சட்டம், மதத்துக்காக சிறுபான்மையினருக்காக இந்த சட்டம் அப்படின்னு எக்கச்சக்கமா அதையெல்லாம் சொல்லி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி வருவார்னு பார்த்தா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவருடைய நோக்கமோ அல்லது நிர்பந்தமோ இந்த தேர்தலை போட்டியிடணும், அப்படி அரசியல் கட்சியை தொடங்கி வரணும் அப்படின்றதுக்கு பின்னால சில்லியான மேட்டர் தான் நிறைய இருக்கு. எந்த வகையிலும் அது தமிழ்நாட்டை வந்து வேற மாதிரி மாற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் அது சத்தியமா பிரயோஜனமே கிடையாது அப்படின்றதோட நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.